Sixth old தமிழில் பழமொழி நானூறு அப்படிங்கிற பாடல் பார்ப்போம். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. இதை இயற்றியது முன்றுறை அரையனார். பாடல் வரிகள் பார்ப்போம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வே வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் வே ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். சொற்பொருள்: ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு கூட்டல் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா, ஆறுனா வழி, உணானா உணவு, அதாவது வழிநடை உணவு, ஆற்றுணானா வழிநடை உணவு. இதனை கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம். நூற்குறிப்பு: பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்டது. நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது இதற்கு கட்டி கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். இந்த பாடலில் வர பழமொழி என்னென்னா, ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறது பொருள்.